ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாலை சேனல். இன்றைக்கி கைமா உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். பாருங்கள், கறி வந்து நல்லா கடையில் கொத்தி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவங்க ஒன்றா ரெண்டாக தான் கொத்தி கொடுப்பாங்க. நம்ம வந்து சுத்தமாக 4-5 டைம் நல்லா கழுவி தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு இதை மிக்சியில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா மிக்சியில் 2-3 சுற்று சுற்றி அரைச்சி எடுத்துட்டோம்னா நல்லா நைஸாயிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மட்டன் மசாலா 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு நான் மட்டன்லேயே மிக்சியில் அரைச்சிருக்கிறேன், போட்டு அரைச்சிருக்கிறேங்க, கம்மியாக போட்டுக்கலாம். சோம்பு ஒரு 4-5 போட்டுக்கலாங்க. புதினா கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. மல்லித்தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்படி வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. உருண்டை பிடிச்சாலும் வந்து குழம்புல வந்து கரைஞ்சிரும். அதுக்கு பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பொட்டுக்கடலை போட்டோம்னா தான் நம்மளுக்கு இந்த உருண்டை பிடிக்க வரும். அதனால் பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி பிடிங்க, அப்போ தான் உருண்டை வந்து உடையாமல் இருக்கும். பாருங்கள், எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. இது வந்து அரை கிலோங்க. அரை கிலோவுக்கு இத்தனை உருண்டை வந்திருக்கு பாருங்கள். இப்போ எப்படி குழம்பு தாளிச்சிடலாம் பாருங்கள். மட்டன் கீமா செய்யறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறேன். அது கூட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நான் வந்து பட்டை கிராம்பெல்லாம் எதுவும் போடல, ஏன்னா நம்ம கரம் மசாலா போடுறதுனால அது எதுவும் போடலைங்க. நீங்கள் வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேங்க. கைமா உருண்டையில் அதுலேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பிசைஞ்சிருக்கோம். அப்போ தான் கறி வந்து பச்சை வாசம் ஸ்மெல் அடிக்காமல் நல்லா மணமாக இருக்கும். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வணக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மட்டன் மசாலா 1.5 டீஸ்பூனுங்க. சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 டீஸ்பூனுங்க. மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு இது நல்லா வணக்கி விடலாங்க. தக்காளி, சின்ன தக்காளி நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி போதும்.
பாருங்கள், மசாலா நல்லா வணங்கிருச்சு. நான் வந்து மட்டன் வாங்கும்போது எலும்பு ஒரு 4 எலும்பு போட்டு கொடுத்தாங்க. அதை வந்து குக்கரில் நல்லா 4-5 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் அந்த மட்டனும் ஊற்றிடலாம். இனி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இது நல்லா கொதித்து வரும்போது அப்புறம் நீ நம்ம கோலா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம், அது வெந்து வரணும். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகு பொடி போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கலரி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி எலும்பெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் நான் குக்கரில் வேக வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டையை போட்டுடலாம்.
நீங்கள் வந்து கோலா உருண்டை எண்ணெயில் பொரித்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இது கூட வெங்காயம் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், உருண்டையெல்லாம் நல்லா உடையாமையே நல்லா வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் நிறைய ஊற்ற வேண்டாம். உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, காரம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் மல்லித்தழை தூவி பாருங்கள், சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மட்டனில் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். உருண்டையும் உடையாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மட்டனில் வந்து பச்சை வாசனை எதுவுமே அடிக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான கைமா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.